வணக்கம். கொடிய விஷ போதக யோகம் அப்படின்னா சோதனை காலம் ஆரம்பமாக போகுதுன்னு அர்த்தங்க. எந்தெந்த ராசிக்குன்னா மொத்தம் மூணு ராசிக்கு தாங்க இப்போ நான் சொல்கிறேன். அதாவது பிப்ரவரி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை பதினொன்று ஐம்பத்தேழு மணிக்கு கும்பராசியில் நுழையும் செவ்வாய் பகவான் ஏப்ரல் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த ராசியிலேயே அவர் பயணிப்பார். ஏற்கனவே கும்பராசியில் பாவகிரகமான ராகு பகவான் இருக்கார். மேலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு இணைவால் கெட்ட நேரம் என்பது ஏற்பட போகுதுங்க. இந்த நேரத்தில் சில ராசிக்கு வாழ்வில் கஷ்டத்தை வந்து அவர் கொடுப்பாரு. அப்படி எந்த ராசிக்குன்னா மொத ராசி மேசம். உங்களோட ஆசைகள் வந்து நிறைவேறாமல் போகலாம். சிறிய வேலைக்கு அதிக முயற்சி செய்ய வேண்டிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இதனால் உங்களுக்கு மன அழுத்தம் உருவாகும். மேசராசிக்கு ஏழரை சனியும் நடைபெற்று வருவதால் ஆரோக்கியம் வந்து மோசமாக பாதிப்பு அடையலாங்க. சரியா, பார்த்து கவனமாக இருங்க. ரெண்டாவது ராசி தனுசு ராசி. இந்த ராசிக்காரங்க ஆரோக்கிய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டுங்க. அதாவது உடற்பயிற்சி செய்யணும், யோகா இவைகளை வந்து நீங்கள் தினமும் இந்த நேரத்தில் பின்பற்றி வருவது மிக மிக நல்லது. இதனால் மன அழுத்தம், உடல் நலனில் மந்த நிலை மற்றும் தேவையற்ற குழப்பங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் செய்கிற தொழில்களில் நஷ்டம், முதலீடுகள், நிதி இழப்பு இவை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஏற்படுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குடும்ப விஷயங்களை வந்து நீங்கள் பொறுமையாக கையாள்வது மிக மிக உங்களுக்கு அவசியம். மூணாவது ராசி மகரம். இந்த மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நிதி இழப்புகளை வந்து அதிகமாக சந்திக்க நேரிடும். முதலீடுகளை நீங்கள் செய்வதற்கு முன்பாக கவனமாக இருக்கணுங்க. அப்புறம் உடல் நலன் குறித்த கவலை வந்து உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் மருத்துவ செலவு மருத்துவ செலவு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். அப்புறம் உங்கள் உடன் பிறந்தவர்களின் நடல் உடல் நிலையில பின்னடைவு என்பது ஏற்படலாம். மேலும் தேவையற்ற பண விரயம், குடும்பத்தில் வாக்குவாதம், கண் தொடர்பான உபாதைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும்.
உங்கள் உடன் பிறந்தவர் பிறந்தவர்களின் உடல் நிலையில் பின்னடைவு என்பது ஏற்படும்.
மற்றும் முக்கியமாக ஆன்லைன் பண பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணுங்க.
மேலும் தேவையற்ற பணவிரயம், குடும்பத்தில் வாக்குவாதம், கண் தொடர்பான உபாதைகள் ஏற்படும்.
இந்த மூணு ராசிகளும் நீங்கள் இந்த நேரத்தில் மற்றவர்களுக்கு தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக மட்டும்தாங்க இந்த இதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும்.
மற்றும் ஆன்லைன் பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணுங்க. இந்த மூணு ராசி பார்த்துக்கங்க.
சரியா? நன்றி.